ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gowriviswanathanhome. நான் நல்லா இருக்கேன், நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு நாம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா Tiruvannamalai யில இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ராஜகோபுரத்துக்குள்ள உள்ள நுழைஞ்ச உடனே முதல்ல நாம பாக்குற சன்னதி பாத்தீங்கன்னா கம்பத்து இளையனார் முருகர் சன்னதி தான். அந்த சன்னதியிலே ஒரு போர்டு வச்சிருக்காங்க, அருணகிரிநாதருக்கு முருகர் காட்சி அளித்த சன்னதி அப்படின்னு போர்டு வச்சிருக்காங்க. அதுக்கு பேக் சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு விநாயகர் சன்னதி இருக்கு. அந்த விநாயகர் சன்னதிக்கு பக்கத்துலயே பாத்தீங்கன்னா சிவகங்கை தீர்த்தம்னு ஒரு குளம் இருக்கு. அதே மாதிரி விநாயகர் சன்னதிக்கு இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய நந்தி சிலை இருக்கு. அந்த நந்தி சிலைக்கு மாசம் மாசம் பிரதோஷ வழிபாடா அபிஷேக ஆராதனை அர்ச்சனைகள்லாம் மாசத்துல ரெண்டு வாட்டி பண்ணுவாங்க. அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா ஆயிரம் கால் மண்டபம் இருக்கு. அந்த மண்டபத்துக்குள்ள ஒரு பாதாள லிங்கம் ஒண்ணு இருக்கு. அந்த பாதாள லிங்கத்துக்கிட்ட அமர்ந்து பல வருஷமா ரமண மகரிஷி தவம் பண்ணியிருக்காருன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் மலை மேல தவம் பண்ண போனதாகவும் சொல்றாங்க. நாம ராஜகோபுரத்து வழியா உள்ள வந்த உடனே பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ரெண்டு கியூ போகும். ரைட் ஹேண்ட் சைட்ல ஆயிரம் கால் மண்டபத்தை ஒட்டினா போல போற கியூ பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் entry ticket queue. Left hand சைட்ல ஒரு கியூ போகும், அது பாத்தீங்கன்னா தர்ம தரிசனம் கியூ. கோவிலோட டைமிங்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா காலையில அஞ்சரை மணிக்கு ஓப்பன் பண்ற Temple மத்தியானம் பன்னெண்டரை மணி வரைக்கும் ஓப்பன்ல இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மத்தியானம் மூன்றரை மணிக்கு ஓப்பன் பண்ணி நைட்டு ஏழரை மணி வரைக்கும் ஓப்பன்ல இருக்கும். காசியில் இறந்தால் முக்தி, திருவாரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தில் தரிசித்தால் முக்தி. ஆனா இந்த Tiruvannamalai அண்ணாமலையாரை நினைச்சாலே முக்தி தரக்கூடிய தலம் தான் இது. பஞ்சபூதங்கள்ல அக்னி ஸ்தலமாவும் இது இருக்கு. தேவாரம் பாடல் பெற்ற ஸ்தலம் தான் இது. இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்கள்ல ஒரு சக்தி பீடமான அருணா சக்தி பீடம் இங்க இருக்கு.
முருகருக்கு அறுபடை வீடு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதே மாதிரி விநாயகருக்கும் அறுபடை வீடு இருக்குன்னு இங்க எத்தனை பேருக்கு தெரியும்? அதுல முதல் படை வீடு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த Tiruvannamalai யில அருணாச்சலேஸ்வரர் கோவில்ல தான் இருக்கு. கிளி கோபுரத்துக்கு கீழே இடது பக்கமா அல்லல் போக்கும் விநாயகர் சன்னதி, விநாயகரின் முதல் படை வீடுன்னு இருக்கும். இந்த கோவில்ல மூலவர் அண்ணாமலையார் தான், தாயார் உண்ணாமலையம்மன். தல விருட்சம் பாத்தீங்கன்னா மகிழ மரம், தீர்த்தம் பாத்தீங்கன்னா பிரம்ம தீர்த்தம், சிவகங்கை தீர்த்தம். இந்த அண்ணாமலையார் கோவில் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு ஏக்கர் பரப்பளவுல இருக்கும்னு சொல்லப்படுது. இந்த கோவில்ல ஒன்பது கோபுரங்கள் இருக்கு. அந்த கோபுரங்கள்லாம் என்னென்னன்னு பாத்தீங்கன்னா கிளி கோபுரம், தெற்கு திருமஞ்சன கோபுரம், தெற்கு கட்டை கோபுரம், மேற்கே பேய் கோபுரம், மேற்கு கட்டை கோபுரம், வடக்கே அம்மணியம்மன் கோபுரம், வடக்கு கட்டை கோபுரம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆறு பிரகாரங்கள் இருக்கு, நூத்தி நாற்பத்தி ரெண்டு சன்னதிகள் இருக்கு, இருபத்தி ரெண்டு பிள்ளையார்கள் இருக்காங்க, முன்னூத்தி ஆறு மண்டபங்கள் இருக்கு, ஆயிரம் கால் தூண் கொண்ட ஆயிரம் கால் மண்டபம் இருக்கு, பாதாள லிங்கம் இருக்கு. கோவிலுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா ஒரு திருமண திருமண மண்டபம் கூட இருக்கு, அண்ணாமலையார் பாத மண்டபம் இருக்கு. இந்த கோவில்ல ரெண்டு குளம் இருக்கு. ஒரு குளம் பாத்தீங்கன்னா சிவகங்கை தீர்த்தம், இன்னொரு குளம் பாத்தீங்கன்னா பிரம்ம தீர்த்தம். இந்த அண்ணாமலையார் கோவிலோட ஸ்தல வரலாறு என்ன அப்படின்றத பாத்துடலாமா? படைக்கும் கடவுளான பிரம்மாவுக்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் தங்கள யாரு உயர்ந்தவங்கன்னு சொல்லி ஒரு வாக்குவாதம் வருது. அதை அறிஞ்ச சிவபெருமான் பாத்தீங்கன்னா அவங்க முன்னாடி ஜோதி வடிவுல தோன்றாரு. அப்படி அவர் ஜோதி வடிவுல வந்த உடனே இவங்க ரெண்டு பேருமே அவர்கிட்ட போய் முறையிடுறாங்க, எங்க ரெண்டு பேர்ல யார் சிறந்தவங்கன்னு நீங்க சொல்லுங்கன்ட்டு. அப்போ சிவபெருமான் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, என்னோட அடியையும் முடியையும் யாரு கண்டுபிடிக்கிறீங்களோ அவங்கதான் உயர்ந்தவங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்ட விஷ்ணு பகவான் பாத்தீங்கன்னா வராக அவதாரம் எடுத்து பூமிக்குள்ள போய்கிட்டே இருக்காரு. ஆனா அவரால சிவபெருமானோட அடிய பார்க்கவே முடியல. அவர் திரும்பி வந்து சிவன் கிட்ட என்னால அடிய பார்க்க முடியலன்னு சொல்லிடுறாரு. சிவனோட முடிய பாக்குறதுக்காக பிரம்மா அன்னப்பறவையா உருவம் எடுத்து ஆகாயம் நோக்கி போயிட்டே இருக்காரு. அவர் ரொம்ப நேரம் போய்கிட்டே இருக்காரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாழம்பூ மேல இருந்து கீழே விழறத பாக்குறாரு. இந்த தாழம்பூ கிட்ட கேக்குறாரு, நீ எங்க இருந்து வரேன்னு கேக்குறாரு. அதுக்கு தாழம்பூ சொல்லுது, நான் சிவபெருமானோட முடியில இருந்து வரேன் அப்படின்னு சொல்லுது. சிவபெருமானோட முடிய பார்க்க முடியாத பிரம்மன் தாழம்பூவை பொய் சாட்சி சொல்ல கூப்பிடுறாங்க. தாழம்பூவும் பொய் சாட்சி சொல்லுது, பிரம்மன் வந்து முடிய பார்த்துட்டாருன்னு. அதை கேட்ட சிவபெருமான் கடுமையான கோபம் கொண்டு பிரம்மனுக்கு சாபம் கொடுத்துடுறாரு, இந்த பூமியில உனக்கு கோவிலே இல்லாம போகட்டும்னு சொல்லி. அதே மாதிரி தாழம்பூக்கும் இனிமே என் பூஜையில உனக்கு இடம் இல்லைன்னு சொல்லி சாபம் கொடுத்துடுறாரு. அதுல இருந்து சிவனோட எந்த பூஜைக்குமே பாத்தீங்கன்னா தாழம்பூ கேட்க மாட்டாங்க.
பிரம்மாவாலையும் விஷ்ணுவாலையும் சிவனோட அடிமுடிய காண முடியல. சிவன் ஒருவரே முழுமுதற் கடவுள் என்பதை உணர்ந்து அவங்க ரெண்டு பேரும் சிவனை வணங்கி நின்னாங்க. சிவபெருமான் பாத்தீங்கன்னா ஜோதி வடிவில இருந்து ஒரு மலையாக மாறி காட்சி கொடுக்கிறாரு. அந்த மலை தான் பாத்தீங்கன்னா கோவிலோட பின்புறத்துல இருக்கக்கூடிய அண்ணாமலை. அதுக்கப்புறமா சிவபெருமான வழிபாடு செய்யறதுக்காக லிங்கோத்பவரா காட்சி கொடுக்கிறாரு. இந்த அண்ணாமலை பாத்தீங்கன்னா கிருதா யுகத்துல அக்னி மலையாகவும், திரேதா யுகத்துல மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்துல தாமிர மலையாகவும், கலியுகத்துல கல்மலையாகவும் இருக்கு. இந்த மலை பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு அடி உயரம் இருக்கு. கிரிவல பாதை பாத்தீங்கன்னா பதினாலு கிலோமீட்டர் தூரம் இருக்கு. இந்த மலை பாதையில இருபது ஆசிரமங்கள் இருக்கு, முன்னூத்தி அறுபது தீர்த்தங்கள், பல சன்னதிகள், அஷ்டலிங்கங்கள். அது மட்டும் இல்ல, இருபத்தாறு சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க இங்க. அடுக்கி ஆயிரத்தெட்டு லிங்கம் அமைஞ்சிருக்கு சொல்லுவாங்க. இந்த மலை ஒவ்வொரு இடத்திலும் நின்னு பார்த்தா ஒவ்வொரு வகையா தரிசனமாக இருபத்தி ஏழு தரிசனமும் காணலாம். இதுதான் இந்த அண்ணாமலையோட சிறப்புன்னு சொல்றாங்க. இப்ப நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலோட மினியேச்சர் தான். இந்த கோவிலோட மினியேச்சரோட சேர்த்து பின்னாடி வர அந்த அண்ணாமலையும் சேர்த்து பண்ணியிருக்காங்க பாருங்க. ரொம்பவே அழகா இருந்தது.
ரேணு ர நா ர நா.
இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறதா பிரம்ம தீர்த்தம். அந்த பிரம்ம தீர்த்தத்தை ஒட்டினாப்லயே ஒரு கால பைரவர் சன்னதி இருக்கு.
Tiruvannamalai க்கு நாங்க வர்றது இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது டைம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தப்போ நாங்க கோவில் மட்டும் தரிசனம் பண்ணிட்டு கிளம்பியாச்சு வீட்டுக்கு. அது என்னமோ எனக்கு தெரியல, வீட்டுக்கு போனதுல இருந்து திருப்பி Tiruvannamalai வரணும் வரணும்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருந்தது. அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இந்த கோவிலுக்கும் இந்த ஊருக்கும் வந்தப்போ ரொம்ப ஒரு நிம்மதியா இருந்தது மனசுக்கு, ரொம்ப அமைதியா இருந்தது மனசு. அதனால ரெண்டாவது ட்ரிப் நம்ம கண்டிப்பா பிளான் பண்ணோம். அப்போ வந்து நம்ம கிரிவலம் வரணும்னு பிளான் பண்ணி தான் இப்போ நாங்க வந்திருக்கோம். ஊருக்கு போனாலுமே திருப்பி திருப்பி Tiruvannamalai வரணும் அப்படின்னு தோணுது. பாசிட்டிவிட்டியா இருக்கு இந்த இடம். இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கோவிலோட தலை விருட்சம் மகிழ மரம் தான் காமிச்சிட்டு இருக்கேன். அது பக்கத்துலயே பாத்தீங்கன்னா சம்பந்த விநாயகர் ரொம்ப பெருசா பிரம்மாண்டமா இருந்தாரு, செந்தூர் பூசி.
ர ந ர ந ர நு ரே
இப்ப நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா தீப மண்டபம். அதாவது தீப திருநாள் அன்னைக்கு கோவில் உள்ள மக்கள் எல்லாரையும் அலோவ் பண்ணுவாங்க இல்லையா தீபம் ஏத்துறதுக்கு, அந்த இடம் தான் இது. எக்ஸாக்டா அருணாச்சலேஸ்வரர் சன்னதிக்கு ஆப்போசிட்ல இருக்கிற இந்த இடத்துல தான் மக்கள் கூட்டம் எல்லாமே வந்து நிற்பாங்க. அது மட்டும் இல்லாம இங்க கீழே தீபம் ஏத்தினோன்னு தான் மேல ஏத்துவாங்க. அந்த பிளேஸ் தான் இந்த இடம்.
ர ந ர Na ra nu re na re ra na ra na
நாம அண்ணாமலையார் சன்னதி பக்கத்துல வந்தாச்சு. இப்ப நான் உங்களுக்கு காமிக்கிறதா பாத்தீங்கன்னா கொடிமரம். அது பக்கத்துலயே பாத்தீங்கன்னா ஒரு சின்ன நந்தி ஒண்ணு இருக்கு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா கோவில் உள்ள இருந்து என்ட்ரன்ஸ்ல இருந்து சுவாமி நம்ம பார்க்க வர்றதுக்குள்ள நம்ம மூணு நந்தி பார்ப்போம். முதல்ல இருக்கிறது பெரிய நந்தி, அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்னதா இருக்கு ஒரு நந்தி, அதுக்கப்புறம் அதை விட சின்ன சைஸ் நந்தி. இங்க பாருங்க, அருணாச்சலேஸ்வரர் சன்னதிக்கு வந்தாச்சு. இதுக்கு மேல நம்ம வீடியோ எடுக்க கூடாது, அதனால சாமியை கும்பிட்டுட்டு வந்து அடுத்தது நான் உங்ககிட்ட கண்டினியூ பண்றேன். அண்ணாமலையார தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்தாச்சு. இப்ப நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா உண்ணாமலையம்மன் சன்னதிக்கு தான் போயிட்டு இருக்கோம். அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு இன்ஃபர்மேஷன் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்க யாராவது கை குழந்தையோட இந்த கோவிலுக்கு வரீங்க அப்படின்னா உங்களை டைரக்டாவே அலோவ் பண்ணுவாங்கன்ற மாதிரி அங்க சொல்லியிருந்தாங்க. என்னோட ஒன்றரை வயசு குழந்தைய கூட்டிட்டு போயிருந்தேன். ரொம்ப நேரம் கியூல நிக்கிறோம்னு சொல்லிட்டு மாமியார் கொஞ்ச நேரம் நான் போய் இப்படி உட்காரேன் குழந்தைய வச்சுட்டுன்னு சொல்லி போய் உட்கார்ந்தாங்க. அப்போ மாமியார் கிட்ட வந்து ஒரு அக்கா சொன்னாங்க, அங்க வேலை பாக்குறவங்க, நீங்க நேரா போலாங்க, கை குழந்தைய வச்சிருக்கீங்களா, உங்களை உள்ள அலோவ் பண்ணுவாங்க, நீங்க போங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ என் மாமியாரு, என் பையன், என் பொண்ணு மூணு பேருமே சுவாமி பார்த்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க சாமி பார்த்துட்டு போகிறதுக்கு எங்களுக்கு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்ப நம்ம பாக்குறது கோவிலுக்குள்ள இருக்கிற அருணகிரிநாதரோட சமாதி தான். இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு அப்படியே பின்புறத்துல இருக்கு. இது வந்து மேல் அங்க வந்து மேல ஒரு போர்டு வச்சிருப்பாங்க, அருணகிரி யோகீஸ்வரர் மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மண்டபத்துக்கு கீழே தான் இருக்காங்க.
ra na
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நாம கிளம்பியாச்சு. இங்க வெளியே வந்தவுடனே அந்த கோபுரத்துக்கிட்ட பாருங்க, தேன் கூடு கட்டியிருக்கு பாருங்க, எவ்வளவு பெருசா.
ra na ர.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாடா, பாய்.